எவிடன்ஸையும் சார் கொடுத்துட்டு இருக்காரு. EOWல இருந்து என்னென்ன டிபார்ட்மெண்ட்ல என்னென்ன தேவைப்படுதோ எல்லாத்துக்கும் அலைஞ்சிட்டு தான் இருக்கிறாரு. கடந்த ஒரு வருஷமா போயிட்டு இருக்காரு. என்ன பிரச்சனை? கோர்ட் அதாவது தவறு சொல்லியாச்சு, விசாரணை நடந்துகிட்டு இருக்குது, கொடுத்துட்டு இருக்காங்க. கோர்ட்டு முடிவு பண்ணட்டும், காவல்துறை முடிவு பண்ணட்டும். கோர்ட்டு வந்து இதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்ற பட்சத்துல அந்த தவறை நாங்க ஏத்துக்கிட்டு அதுல மாற்றம் கொண்டு வரதுக்கு தயார்னு சொல்லி எங்க எம்டி பேட்டி கொடுத்துட்டு தான் உள்ள போயிருக்காரு. அதுக்கு இடையில யூடியூப்ல போட்டோம், ஃபேஸ்புக்ல போட்டு எதுக்கு அவதூறு செய்யணும்? இந்த அவதூறு செய்யறவர் மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல? யார் அவர்? எது போலீஸ் ஆளா, இல்ல கவர்மெண்டோட பர்சனா, இல்ல நீதித்துறையோட பர்சனா? யார் அவர்? யார் பறிமுதல் செய்யறதுக்கு? சொத்துக்களை பறிமுதல் செய்யணும்னு சொல்றதுக்கு அவர் யாருங்க? அவர் என்ன பொசிஷன்ல இருக்காரு? அதை நாங்க கேக்குறோம்
இப்ப இந்த அக்கௌண்ட்ல இருந்தவங்களுக்கெல்லாம் பணம் வந்து
சார். அதாவது வந்து பிப்ரவரி மாதம் அமௌண்ட் மார்ச்ல வந்தது சார். மார்ச்ல இருந்து KYC அப்டேட்டுக்காகவும் தேர்தல் விதிமுறையின் காரணமாகவும் அது நிறுத்தி வைக்கப்பட்டுச்சு. கரெக்டா ஜூன் 4ஆம் தேதி இன்னைக்கு ரிசல்ட் வர அன்னைக்கு எங்க கேஸ் வந்து ஹைகோர்ட்ல பெட்டிஷன் ஆகுது. அப்ப எப்படி அமௌண்ட் தர முடியும்? அந்த பணம் கொடுக்குறவரை உள்ள இருக்காரு இல்லைங்களா? எப்படி பணம் தர முடியும்? விசாரணைக்கு எல்லா இடத்துலயும் கட்டுப்பட்டு நிற்கிறாரு. அப்ப அந்த விசாரணை உடனடியாக முடிச்சு மக்களுக்கு ஒரு பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுங்கன்னு சொல்றோம்.
நீங்க எது என்னவா இருக்கீங்க அதுல?
நாங்க வந்து உறுப்பினரா இருக்கிறோம்.
எதுல ஆமையா மற்றவங்க பணம் போட்டவங்கள இதை பத்தி ஒன்றும் பேசலையா?
ஆமா சார், நாங்க பணமே போடல சார்.
பணம்
நாங்க ஒரு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம். அந்த பர்ச்சேஸ் பண்ணுனா எங்களுக்கு வந்து வருமானம் வரும்னு சொன்னாங்க
இல்லை, அந்த பர்ச்சேஸ் பண்ண ப்ராடக்ட் எல்லாம் வந்து மெடிக்கல்ல வந்து அப்ரூவல் இல்லையா?
சார். அது ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட்ரி சார். எப்படி சார் அப்ரூவல் இல்லாம 3 வருஷமா எங்க சார் கவர்மெண்ட் போச்சு? கவர்மெண்ட் அப்ரூவலோட தானே பண்றோம். GST கட்டியிருக்கிறோம். என்ன சார் வேணும்? அந்த GSTயோட எவிடன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபுட்டு எங்க அந்த சப்ளிமெண்டரி எங்க தயாராகி வந்ததுன்றது எல்லாத்தையும் கொடுத்துருக்குறோம். நாங்க கிட்டத்தட்ட 1050 ஸ்டோர் தமிழ்நாடு முழுவதும் ஒர்க் ஆகிட்டு இருக்குது, ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த ஸ்டோர்ல என்னென்ன பொருள் இருக்குதுங்கிறத நாங்கள் விசிபிளா வச்சிருக்கிறோம். எல்லா ஸ்டோர்லையும் வந்து நாங்க வச்சு காட்டிட்டு இருக்கிறோம், அதை வித்துட்டு இருக்கிறோம். அதை வாங்கி சாப்பிட்டவங்களோட ரிவ்யூ தான் எங்களோட ஏடா வந்துட்டு இருக்குது. அதுல எந்த பிரச்சனையும் இல்லையே சார். யார் சார் சொல்லுவாரு? சொல்ல முடியுமோ இங்க உள்ள வச்சிருக்காங்க. விசாரணை போயிட்டு இருக்குது. யார் சொல்ல முடியும் சார்? டைரக்டர்ஸ் ஆகட்டும் சார் ஆகட்டும், இந்த விசாரணைக்கு கட்டுப்பட்டு நீங்க எவ்வளவு நாள் வேணா எடுத்துக்கோங்க, நாங்க உங்களுக்கு தேவையான எவிடன்ஸை நான் கொடுக்குறோம், நீங்க விசாரிச்சுக்கோங்க. இப்ப சமீபமா வந்து கேஸ் வந்தப்ப கூட எஸ்பி வந்து ஒரு வாரம் கேட்டாரு, எந்த ஆபீஸ்க்கு நாங்க சொல்லல, வந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்றாங்க. மறுபடியும் சொல்லல
இப்போ மைவித்ரி மேல உச்சநீதிமன்றம் வேலை இல்லாம வேற மாதிரி மைண்ட் செட் எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி முதல்ல ஒரு ஆர்டர் காப்பி அதையும் மீறி கொரோனால நிறைய பேர் போட்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
சார். அதாவது இந்த விவசாயத்திலிருந்து இன்னைக்கு வந்து எந்த தொழிலுமே வந்து மக்களுக்கான நிரந்தரமான ஒரு வருமானத்தை கொடுக்கல சார். இப்ப இந்த கணவனை இழந்தவங்க, விதவைகள், இப்படி நிறைய பேர், அதாவது வந்து நிரந்தரமான ஒரு வருமானம் இல்லாதவங்க ஒரு பர்ச்சேஸ் பண்ண வருமானம் வருதுன்னு சொன்ன அடிப்படையில இதுல முதலீடு செய்யல, பர்ச்சேஸ் பண்ணி அவங்க அவங்க வருமானத்தை ஏன் பண்ணிட்டாங்க. நீங்க 40 பாக்ஸ் கொடுத்தீங்க, திங்கணும்னு கட்டாயம் கிடையாது. உனக்கு விருப்பப்பட்டா சாப்பிடு, இல்லையா வச்சுக்கோ, எனக்கு வருமானம் வருது, நான் வருமானம் சம்பாதிக்கிறேன்னு சொல்றாங்க. கரெக்டா தான் ரன் ஆயிட்டு இருந்துச்சு, கரெக்டா தான் அவர் கொடுத்துட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்ல சார், இது வந்து MLM scheme சொல்றாங்க. கண்டிப்பா இது MLM கிடையாது. இது ஒரு விளம்பரத்துறையும் வர்த்தகத்துறையும் இணைஞ்ச ஒரு ஸ்கீம். கிட்டத்தட்ட 1 கோடி கஸ்டமர் உள்ள வந்துட்டாங்கன்னா இன்னைக்கு கார்பரேட்டுக்கு தேவை கஸ்டமர்ஸ் தானே. இந்த கஸ்டமர்ஸ் உள்ள வந்துட்டாங்கன்னா இந்த பிசினஸ் வேற லெவல்ல போக போகுது. இன்னைக்கு முதலீடுகள் இருக்குன்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு போகுது அரசு. பட் இங்க தேசிய முதலாளியா அவர் நிக்கிறாரு. ஏன் கார்பரேட்டோ அரசாங்கம் இதற்கு வந்து எதிராக நிக்கிறாங்கிறதா எங்களோட கேள்வி. உள்நாட்டு சந்தையில தேசிய முதலாளிகளை ஆதரிக்க வேண்டிய அரசு ஏன் சார் வெளியில இருந்து வேடிக்கை பார்க்குது? இவ்வளவு மக்கள் இருக்காங்க, 75 லட்சம் மக்கள் வந்து அதை விற்கிறாங்க. சீக்கிரமா இந்த விசாரணையை முடிச்சுட்டு நடத்துனா நடத்து, இல்லைன்னா முடிச்சிடுன்னு சொல்லி கவர்மெண்ட் ஒரு ஆர்டர் போடலாமே. இன்னைக்கு சிஎம்முக்கும் சரி EOWக்கும் சரி நிறைய எங்களோட பெட்டிஷன் போயிட்டே இருக்கு. அப்ப அரசு இதுல துரிதமா செயல்பட்டு விரைவா நடவடிக்கை எடுக்கணுங்கிறது எங்களோட கோரிக்கை
ஒரு வருஷம் எத்தனை கோடி
சார். அந்த டீட்டெயில்ஸ் டேட்டாஸ் எங்களுக்கு தெரியாது சார், அது எம்டிக்கு மட்டும் தான் தெரியும். அதை இதுல வெளியில இருந்து சொல்றாங்கன்னு சொன்னா அவங்க ஒண்ணு எங்க டேட்டாஸை ஹேக் பண்ணிருக்கணும், இல்ல வேற ஏதாச்சும் ஏதாவது தவறான முறையில அவங்க எடுத்துக்கணுங்கிறதா உண்மை சார்.
சொன்னது வந்து 1200 கோடி சொன்னால.
அவர் 2000 கோடி சொல்றாரு. முன்னாடி யூடியூப்ல 20,000 கோடினாங்க, கிட்டத்தட்ட 8,000 கோடினாங்க. இப்ப அவரே என்ன சொல்றாரு, 2000 கோடி ஊழல்னு சொல்றாரு. இன்னொரு பேட்டில் அவங்ககிட்ட பணமே இல்ல, மூடிட்டு போயிருவான்னு சொல்றாங்க. இதெல்லாம் யார் சார்? நீங்க தான் கேட்கணும். என்ன சார் 2000 கோடி ஊழல்னு சொல்றீங்க, அப்புறம் பார்த்தா கம்பெனில பணம் இல்லைன்னு சொல்றீங்க, முன்னுக்கு பின்னா ஏன் பேசுறீங்க? நீங்க தான் கேள்வி கேட்கணும்.